ஏங்க, ரொம்ப பிஸியாவா இருக்கீங்க?
ஷீலா, பார்த்தா தெரியல உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? ஷீலா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, ரொம்ப ஒர்க் இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன்ல. அப்புறம் என்ன? போ. ரொம்ப ஒர்க் இருக்கு ஷீலா, நான் தனியாக இருந்தால் தான் இதை முடிச்சு நான் அனுப்ப முடியும். இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. உனக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சொல்லுங்க.
சொல்லு, என்ன விஷயம்? சரி, என்ன முக்கியமான விஷயமா இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து அப்புறமா உன்கிட்ட என்ன ஏதுன்னு நான் தெளிவாக கேட்டுக்கிறேன். இப்போ போறியா? ப்ளீஸ் போ.
கொஞ்சம் நான் சொல்றதை கேட்டா என்ன? 10 நிமிஷம் ஆகுமா? 5 நிமிஷம் ஆகுமா? கால் மணி நேரம் ஆகுமா? அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்ககிட்ட பேசிட்டேவா இருக்க போறேன்? சொல்ற விஷயத்தை கேளுங்க, அப்புறம் நான் பாட்டுக்கு போக போறேன்.
ஷீலா, முக்கியமான ஒர்க் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணிட்டு இருக்காங்க. மேனேஜர் சார் அதுக்கு மேலே கால் பண்றாரு. அவங்களுக்குலாம் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். உன்கிட்ட பேசிட்டு இருந்தா அப்புறம் தான் வேலையை விட்டு போடான்னு தூக்கிடுவாங்க.
ஏங்க, ஒரு 5 மினிட்ஸ்க்கு கேளுங்க.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, உங்க தங்கச்சி அஞ்சு வளகாப்புக்கு.
ஸோ ஃபேமிலி விஷயமா?
அப்புறம் என்னத்த உங்ககிட்ட நான் பேச போறேன்?
வேற எதுமான்னு பார்த்தேன். சரி ஓகே சொல்லு.
வளகாப்புக்கு வளையல் வாங்க போயிருக்காங்க. நம்ம அம்மு இருக்கா இல்லைங்க, அம்மு குட்டிக்கு ஒரு வளையல் வாங்கணும்னு அவங்க எல்லாருக்கும் தோணலை பாருங்களே. நான் நினச்சேன் எப்படியும் வளகாப்புக்கு வளையல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அப்போ வந்து அம்முக்கு வாங்கிக்கலாம், நம்மளே கூப்பிடுவாங்க நான் நினச்சேங்க. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூப்பிடலைங்க என்ன. அவங்களா போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த சோனி சண்டை போட்டப்பெல்லாம் ஷீலா வாமா பெரியவனே வாடா, ஷீலா வாமா பெரியவனே வாடான்னு உங்க அப்பாவுக்கு கூப்பிட தெரிஞ்சிச்சுல்ல. இப்ப அவங்க சின்ன மருமக சேர்ந்துட்டா. சேர்ந்த உடனே இந்த பெரிய மருமகெல்லாம் கண்ணுக்கு தெரியலங்க, கண்ணுக்கு தெரியவே இல்லை. அவங்க தான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் சேர்ந்து வளையல் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த புள்ளைக்கு எடுக்கணும்னு அவங்களுக்கு தோணவே இல்லை பத்திகளா. அதாங்க எனக்கு நினைச்சாவே பாதி உசுர் பக்குன்னு போற மாதிரி இருக்கு. அந்த குழந்தைக்கு வாங்கணும்னு இவங்களுக்கெல்லாம் தோணலை பாருங்க. என்ன மனுஷ ஜென்மங்க இவங்கெல்லாம், சொல்லுங்க.
நிஜமா சொல்ற, அம்மாக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையா? எப்படி வீட்டில் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கு வாங்கணும்னு கூட எங்கள் அம்மாவுக்கு கூட தோணலை.
அதான் நினைச்சாதாங்க ரொம்ப வேதனையா இருக்கு. ஏங்க, உங்க அம்மாக்கு கூட ஒரு இது தோணக்கூடாதா சொல்லுங்க? உங்க அம்மாக்கு கூட தோணக்கூடாதா சரி வாங்கணும் அப்படின்னு? என் பொண்ணு அப்படி என்னங்க பெருசா பாவம் பண்ணிட்டா உங்களுக்கு?
சரி விடு ஷீலா, அவங்க மறந்துருக்கலாம் கூட. சரி பாப்பாவை மறந்துருக்கலாம், வேற பிஸியில் வாங்காம எதுவும் வந்திருப்பாங்க. சரி விடு, இது ஒரு பிரச்சனை கிடையாது. சரி நான் வேலையை பார்க்கவா போறியா?
ஏங்க, நான் சொல்றது கொஞ்சமாவது உங்க மண்டையில ஏறுதா இல்லையாங்க? நான் சொல்றது கொஞ்சமாவது உங்களுக்கு புரியுதா இல்லையாங்க? என் புலம்பல காது கொடுத்து கேக்குறீங்களா இல்லையாங்க நீங்க?
சரி சொல்லு, என்ன?
இங்க பாருங்க, இப்படி நம்மளை மதிக்கவே மாட்றாங்கல்ல. இப்படிப்பட்ட வளகாப்புக்கு நம்ம போகணும்னு அவசியமாங்க? வேண்டாங்க, வேண்டாம். நீங்க எங்காவது ஊட்டி கொடைக்கானல் டூர் போகலாம், நீங்க புக் பண்ணுங்க. அன்னைக்குங்க நம்ம டூர் போகிறோம்.
என்னைக்கும் உள்ள வளகாப்பு நாளைக்கு தானே, அன்னைக்கு இங்கங்கிற.
ஓ, நாளைக்கா? சரி, இன்னைக்கே கிளம்புங்க, நம்ம டூர் போகலாம்.
எப்படி சொல்லிட்டு போறது? அப்பா என்ன நினைப்பாரு? அதெல்லாம் தப்பு ஷீலா. பரவாயில்ல விடு, என் தங்கச்சி பாவம் ஃபீல் பண்ணும்.
அடோடோடோடோடோ, உங்க தங்கச்சி ஃபீலிங் பண்ணுமா? ஃபீலிங்கு அவளாவது ஃபீலிங் பண்றதாவது, அவ ஃபீலே பண்ண மாட்டாங்க. யாரோ எங்கிட்டோ வராம இருந்தா சரிதான் அப்படின்னு சந்தோஷப்படுறவ அவ. இப்பதான் அவ ஃபீல் பண்றாளாம். ஏங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு?
ஷீலா, அப்பா என்ன நினைப்பாரு? இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, இவன் பாட்டுக்கு டூர் போறானா அப்படின்னு தப்பா ஆயிடும்.
இப்படி சொல்லிடலாமா? வேலை விஷயமா நான் போகிறேன், ஃபேமிலியும் கூட்டிகிட்டு போகிறேன், அந்த ஊர் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க, அதனால நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடலாமா?
அப்படியா? இப்ப என்னங்கிற, வளகாப்புக்கு போவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆமாம், போகக்கூடாது, போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. என்ன மீறி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பொழப்பு என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அதையும் கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணிக்கங்க. நாம வளகாப்புக்கு போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, சரியா?
எல்லாம் சரி ஷீலா, தப்பாயிடுமே, பிரச்சனைகள் சண்டைகள் வீட்டில் வர ஆரம்பிக்குமே.
எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்தவ இந்த ஷீலா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்ன? நான் பார்த்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறியா?
ஆமாங்க, நீங்க வாங்க.
சரி, ஓகே ஓகே, இன்னைக்கு லீவ் சொல்லிடவா அப்போ?
சொல்லுங்க, போவோம் நம்ம.
ஷீலா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ஏன்.
வர முடியுமா முடியாதா? அப்ப நான் அம்மா வீட்டுக்கு போவா?
ஏ இரு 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 இரு.
பின்ன சொல்லிட்டே இருக்கேன், யோசி யோசின்னா, யோசி யோசின்னா என்னத்த யோசிக்கிறது? யோசிக்கிறதுக்கெல்லாம் ஷீலாக்கு இது இல்லை. வர முடியுமா முடியாதா?
சரி சரி, வரேன் வரேன், வெயிட் பண்ணு. அஞ்சு, வேற எதுவும் பொருள் வாங்க வேண்டியது இருக்காமா? யோசிச்சு பாரேன்.
இல்லைப்பா, வளகாப்பு டெக்கரேஷன்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆ, எல்லாமே சொல்லியாச்சுமா.
அப்புறம்ப்பா என்ட்ரன்ஸில் கொஞ்சம் டெக்கரேஷன் சொல்லுங்கப்பா, ஆர்ச் மாதிரி.
ஆர்ச் மாதிரி தானே? உனக்கு முன்னாடியே அப்பா பிளான் போட்டு சூப்பராக பக்காவாக சொல்லியாச்சு.
அப்படிங்களா? ஓகேப்பா.
அப்புறமா
எல்லாமே தான் நீங்களே சொல்லிட்டீங்களேப்பா.
ஏம்மா, இந்த பியூட்டி பார்லர்லாம் நீ போலையா?
அப்பா, ஏற்கனவே ஃபேஸ் க்ளோவாக தான் இருக்குது ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து. ஸோ வேண்டாம்ப்பா.
ஏன் அஞ்சு?
ஆ அண்ணா, வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும். உன் ஹஸ்பண்ட் எந்த செலவுமே பண்ணலையா?
அப்பா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறாரா என்ன? நானும் பார்க்குறேன். மண்டப செலவுலேருந்து டெக்கரேஷன் செலவுலேருந்து உனக்கு திங்ஸ் வாங்குறதுலேருந்து அப்பாவே ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ செலவும் பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. உன் ஹஸ்பண்ட் சைடு என்னதான் பண்ணுறாரு? எந்த செலவுமே அவர் பண்ணலையா சொல்லு.
அவரா அண்ணா?
ஏண்டா பெரியவனே இந்த கேள்வி உனக்கு? அது சரவண மாப்பிள்ளைகிட்ட நான் போய் சொல்லிட்டேன், நீங்கள் எந்த இதுவும் பார்க்கக்கூடாது, நானே பொண்ணுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு. ஏண்டா நமக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பையன் என்ன யோசிக்கும்? குழந்தை நம்மளோடதே கிடையாது அப்படின்னு யோசிக்காதா? அதனால தான்டா பெரியவனே, பெரியவன் உன்னிட்ட கேட்கணும்னு தான் நினச்சேன். சரி விடு, அப்பா பார்த்துக்கிறேன்ட்டு தான் கேட்கல. பாவமாக இருந்துச்சு சரவண மாப்பிள்ளையும். அவரை போட்டு நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்போ அவர் செலவுக்கு 2 லட்சம் கொடுத்தாரு தான். மாமா எனக்கு உறுத்திட்டே இருக்கு மாமா, என்னதான் இருந்தாலும் என் ஒய்ஃபோட ஃபங்க்ஷன் இது, நான் பண்ணாம அப்புறம் யார் மாமா பண்றது அப்படின்னு 2 லட்சம் கொடுத்தாரு. இது அஞ்சுக்கு கூட தெரியாதுதான் கொடுத்தாரு. கொடுத்ததை வாங்கலாமா என்ன? பாவம் இல்ல. ஏன்னா நம்ம பொண்ணு, நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, நம்ம தான் பார்த்து பண்ணணும்னு எனக்கு தோணுச்சியா. அதனால நான் சரவண மாப்பிள்ளைகிட்ட காசுலாம் வேணாம் அப்படின்ட்டு வாங்கவே இல்லையே இன்ன வரைக்கும். நாமளே எல்லா செலவையும் பார்த்துக்கலான்ட்டு பார்த்துட்டு இருக்கேன்டா. அதான் வேற எதுவும் இல்லை. ஓஹோ, அப்பாட்ட நிறைய காசு இருக்கோ? ஏன் காசு இருந்தாதான் பிள்ளைக்கு செய்யணுமா? பிள்ளைக்கு செய்யணும்னா கடன் வாங்கி கூட செய்யலாம் தெரியுமா?
ஏனே எங்கள் வீட்டுக்காரரை நான் கொடுக்க சொல்லவா? அப்பா நான் வேணும்னா என் ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன்ப்பா பணம் கொடுக்க சொல்லி.
ஐயோ அஞ்சு, அதெல்லாம் வேணாண்டா, பாவம் அந்த பையன், வேணாம் வேணாம், நல்லா இருக்கணும். அதான் அந்த பிள்ளையே கொடுக்க சொல்லுது, உங்களுக்கு என்ன? சரி, சொல்ல வந்த விஷயத்த மறந்துட்டேன் பா. நாளைக்கு எனக்கு முக்கியமான மீட்டிங் கொடைக்கானல்ல இருக்கு, போயாகணும். கொடைக்கானல் போறேன் அப்படின்னோடனே ஷீலாவும் வரேன்னு ஒரே புடிவாதம். கொடைக்கானல் ரொம்ப நாளாக போகணுன்னு பிளான் போட்டோம், போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ தான் மீட்டிங்கா, சரி போகிறேன்னு சொன்னதும் ஷீலா நான் வந்தே ஆவேன்னு இருக்கா. அதான்ப்பா நைட்டு கிளம்பணும், உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். வளகாப்பு தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் வளகாப்பை விட்டுட்டு போகிறது பெரிய விஷயந்தான். ஆனாலும் வேறு வழி இல்லைப்பா, எனக்கு முக்கியமான மீட்டிங் போகிற சூழ்நிலை, போய் தான் ஆகணும். ஆனால் ஷீலாவும் வரேன்ட்டா, அதனால அவளையும் கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா, அவளையும் குழந்தையும்.
ஏண்டா அவ்வளோ வேலை வீட்டில் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்து பண்ணணும், அதை விட்டுப்புட்டு மீட்டிங்கா கொடைக்கானல் போறியா? உனக்கு எத்தனையோ மீட்டிங் எல்லா டைம்லையும் வந்திருக்குதா? என்ன சொல்லியிருக்க? எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் இப்போ வர முடியாது மீட்டிங் சொல்லியிருக்கீல்ல. இன்னைக்கு மட்டும் என்ன உனக்கு அப்படி பெரிய மீட்டிங்கு? அதுவும் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இழுத்துக்கிட்டு போற அப்படின்னா எவ்வளோ பெரிய ஊராக இருந்தாலும். ஏண்டா மொத கூட 10 நாளைக்கு மைசூர் போயிருந்த, அப்போ கூட அவ வரேன்னு சொல்லலை, இப்போ என்ன கூட்டிட்டு போற ஒரு நாளைக்கு?
இங்கே பாருங்க அத்தை, கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. எங்களுக்கு போகணும்னு தோணுச்சு, அவர் போகிறேன்னு சொன்னார். கொடைக்கானல்லாம் எனக்கு பிடிச்ச ஊர், நான் காலேஜ் டைமில் போயிருக்கேன், அதனால் எனக்கு போகணுன்னு போல் தோணுச்சு. அதனால் அவர் போகிறேன்னு சொல்லவும் சரி கிளம்பலான்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். அதான் அவர்கிட்ட நானும் சொன்னேன். சரி ஓகே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். அதை வந்து உங்ககிட்ட எல்லாரும் கேட்டுட்ருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி ஏன் எதுக்கு என்ன எதுக்கு எதுக்கு அதெல்லாம் கேட்காதீங்க சரிங்களா? வளகாப்பை நீங்கள் பார்த்து நடத்திக்கோங்க.
சரி விடு சரஸ்வதி.
என்னண்ணே மொதல் அப்படி தான் அருண் அண்ணா பிரச்சனை பண்ணிட்டு இருந்துச்சு அருண் அண்ணனுக்கும் எனக்கும். அது எப்படியோ ஓரளவு சால்வ் ஆகிடுச்சு. சால்வ் ஆகி இப்போ எல்லாம் நல்லா போயிட்டுருக்க டைமில் நீங்கள் வர முடியாது இப்படி கிளம்புனா என்னென்ன அர்த்தம்? ஒரு நாள் மீட்டிங் தள்ளி வச்சா என்னென்ன? நாளைக்கு மதியம் கூட போகக்கூடாதா? நாளைக்கு ஈவினிங் கூட போகக்கூடாதா? இன்றைக்கே போயாகணுமா? அதுவும் ஃபேமிலியோடு போயாகணுமா?
அஞ்சு விடு, உன் அண்ணனுக்கு உன்னை விட மீட்டிங் முக்கியமாக போச்சு. அப்புறம் அதோட ஃபேமிலியோட போகணுன்ட்டு அவன் விருப்பப்படுறான். சரி ஓகே, அவன் விருப்பப்பட்டதபடி போட்டும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு அஞ்சு. என்ன சரஸ்வதி, மயனும் மருமகளும் போயிட்டு வரட்டும்.
ஆ போட்டு போட்டோம்.
ஏன்பா நாங்கள் போகிறதுல உங்களுக்கு வருத்தமே இல்லையா?
அவங்களுக்கு எப்படிங்க வருத்தம் இருக்கும்? நம்ம எங்கிட்ட அதுக்கு வராமல் கலண்டு போனால் ரைட்டுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி வருத்தம் இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் வருத்தங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. நீங்க வேற வருத்தம் அது இவங்களுக்கு இருக்கிறதாவது. எங்கிட்ட போய் தொலைஞ்சா சரின்னு இருக்காக. அவங்களுக்கு சின்ன மயன் சின்ன மருமக இப்போ கண்ணில் பட்டுட்டாக. அவங்கள தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. ஏன்னா அவங்க தனியாக வேற வளையல் எடுத்து வச்சிருக்காங்கல்ல தங்கச்சிக்காக. எல்லாம் நடிப்புன்னு இவங்களுக்கு தெரிய வரும், அன்னைக்கு பார்த்துக்குருவோம். அவங்க தனியாக வளையல் எடுத்து வச்சிருக்கோம், இப்போ அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடியாச்சு. வேற ஒன்றும் இல்லைங்க, அதுதான். அதான் நம்ம போகிறோன்னு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் போய் தொலைங்கிற மாதிரி உங்கள் அப்பா ஹாப்பியாக சொல்கிறாருங்க.
உங்களுக்கே இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், நம்ம தான் நின்று நடத்தணும்னு ஒரு அக்கறை இல்லை. அக்கறை இல்லாத உங்களை நான் வச்சுட்டு என்ன செய்ய? யாரோ எங்கிட்ட போய் தொலைங்க. நான் இருக்கேன் என் பொண்ணுக்கு. என் பொண்ணுக்கு நான் பார்த்து எப்படி நடத்தணுமோ நான் நடத்திக்கிறேன். யார் வந்தா என்ன வராட்டி என்ன? அஞ்சு நீ அழாதம்மா, அப்பா இருக்கேம்மா. இவங்கெல்லாம் வந்தாலும் சரி வராட்டியும் சரி அப்பா நின்று பார்த்து உனக்கு சூப்பராக நடத்துகிறேன், அழாத நீ. ஏ போடி முதல்ல உள்ள, சும்மா வந்துட்டா என்னோட தங்கச்சி பாவம், அதுக்காக நான் இருந்து தான் ஆகணும். உன் இஷ்டத்துக்குலாம் நான் வந்துட்டு இருந்தேன்னா சரிப்பட்டு வராது. போவுல அந்த பிள்ளைக்கு நான் வளகாப்பண்ண முன்னாடி நின்று நடத்தணும்.
ஏங்க அப்போ மீட்டிங்கு?
எந்த மீட்டிங்கு? எந்த மீட்டிங்னு கேட்டேன். முடியை பிடிச்சி பிச்சிருவேன், ஓடி போயிரு. நல்லா வர்றா. எங்கள் அப்பா பேசுகிற பத்தியா எவ்வளோ சங்கடப்படுறாருன்னு. போடி உள்ள, உன் பேச்செல்லாம் கேட்டேன்னா நான் அவ்வளோதான்.
இவர் ஒரு மனுஷன், இவர்கிட்டலாம் வந்து சொல்கிறேன் பாரு நான். முடி விடுங்க முதல்ல. சீ.
அப்பா, என்னப்பா நடக்குதுங்க?
எல்லாம் நாடகமா, மீட்டிங்கும் இல்லை ஒன்றும் இல்லை. உனக்கு இதுல இருந்து புரியலையா? எல்லாம் ஷீலாவோட ஷீலா பிளான் போட்டு புருஷனை கூட்டிட்டு வந்து இங்க பேச வச்சிருக்கு. ஐயோ ஐயோ, இது கூட உங்களுக்கெல்லாம் தெரியல, எனக்கு தெரியுது பாரு. சரி விடு, எவனோ வாரான் எவனோ போறான், அவ்வளோதான். அப்பா இருக்கேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுற?